Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு எப்படி இருக்கும்?
ஜென்மஸ்தானத்திலேயே ஜென்மஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமடைகிறார். ஏழரை நடக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஜென்மஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்திறனுடன் முன்பை விட அதிக ஆற்றலுடன் இந்த வக்ரம் பெறக்கூடிய காலத்திலே அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தன லாபம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும்?
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் பாவத்திலே வலிமை அடைகிறார். அதனால தனலாபம் வெகுவாக உயரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முன்னோர்களுடைய சொத்துக்கள் வந்து சேரும்.
கும்பராசிக்காரங்க இந்த மாசத்துல கலைத்துறை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கு?
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதனால போட்டியிலே வெற்றி பெறுவது, வீரர் வீராங்கனைகளுக்கெல்லாம் நல்ல முதல் பரிசுகள் கிடைப்பது. ஐந்தாம் பாவத்திலே அவர் செல்லுகின்றபடியினாலே கலை சார்ந்த துறையிலே முன்பை விட அதிக ஆர்வத்துடன் பயிற்சியை மேற்கொண்டு தங்களுடைய முழு வீரத்தையும் வெளிப்படுத்துவார்கள்.
இந்த மாசம் கும்பராசிக்காரங்க தங்கம், வைரம் ஆபரணங்கள் வாங்குறதுக்கான யோகம் எப்படி இருக்கு?
நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகின்றார். அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகின்றாரே அப்படிங்கிற அச்சம் வேண்டாம். சுக்கிர பகவான் பொதுவாகவே அந்த அஷ்டமஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலத்திலே கேதுவுடன் சேர்ந்து செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால நன்மைகளை அதிகமாக தருவார். புதிய ஆபரணங்கள், வஸ்துக்கள், வாகனங்கள், வீடு போன்ற புதிய வகையான சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகப்படியாக கும்பராசிக்காரங்களுக்கு உள்ளது.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்களுக்கான வாழ்க்கையில வம்ச விருத்திக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாமா?
நல்லபடியாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் தங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் பாவத்தில் செல்லுகின்றார். இந்த ஏழாம் பாவத்தில் செல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி. அதனால புத்திர புத்திரிகள், குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்கணும் ஆசையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான யோகம் இந்த மாதம் நடைபெறுகின்றது.
இந்த ராசிக்காரங்க உணவு விஷயத்துல எப்படிப்பட்ட ஆர்வம் உள்ளவர்களா இருப்பாங்க?
இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருப்பவர் சந்திர பகவான். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல உஷ்ணமான விஷயங்களும் பிடிக்கும், குளிர்ச்சியான விஷயங்களும் பிடிக்கும். அதாவது ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய விஷயங்களையும் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹாட்டான விஷயங்கள், ஹாட்டாக இப்போ காஃபிலாம் சாப்பிட்னா ஹாட்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதே ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிடக்கூடிய விஷயங்களையும் விரும்பி உண்ணக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் உணவு பழக்க வழக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவானுடைய காரகமாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு அப்படிங்கிறதுனால குரு சந்திர யோகம் அடைகிறது. வெகு நாட்களாக ஏதாவது உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டும், வெளியூர் சென்று இந்த ஹோட்டலில் சாப்பிடணும், இல்லது இந்த பதார்த்தத்தை இத்தனை பேர் செஞ்சு இல்லை வீட்டிலே நம்மளே செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு அப்படியான விஷயங்களை செய்து சாப்பிடக்கூடிய நல்ல யோகங்கள் இந்த மாதம் உருவாகுகின்றது.
இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஒரு கூட்டு முயற்சிக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாதத்துல. அதனால கூட்டு முயற்சி, தொழில் செய்யக்கூடிய இடம், அதே மாதிரி நண்பர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய சில விஷயங்களிலே நல்ல வெற்றியும், அதே மாதிரி விவசாயத்திலே நல்ல மகசூலும் ஏற்படும்.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்தெந்த விஷயத்துல முடக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்கு அவங்க என்ன பரிகாரம் செய்யணும்?
அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி போறதுனால நீங்க கேட்கறது போல தான் சில நாட்கள் சொல்ல முடியாது, சில மாதங்களாகவே கொஞ்சம் முடக்க சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுவது, அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தார்களே ஆனால் நல்ல பலனை அதிகமாக பெறுவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி பயிலும் வாய்ப்பு இருக்கிறதா?
கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செல்லுகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானும் அப்படியே ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கேதுவுடன் சேர்ந்து செல்லுகிறார். ஞான மணி மந்திர ஔஷத காரகனுடன் சேரக்கூடிய சுக்கிர பகவான் ஆராய்ச்சி சார்ந்த துறையிலே புதிய வளர்ச்சிகளை ஏற்படுத்துவார்.
இந்த செப்டம்பர் மாதம் இந்த ராசிக்காரங்களுக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்திலே செல்லுகின்றார். சம்பள உயர்வு நிச்சயமாக இந்த மாதத்திலே எதிர்பார்க்கலாம். செவ்வாய் நல்ல ஒரு முக்கியமான கிரகம். பத்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்திலே செல்லுவதனாலே குறிப்பாக நீங்கள் கடுமையான வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் பல மாதங்களாக. ஆனால் அதற்கு உண்டானபடான ஊதியம் ஏறுனுதானா ஏறல, ஏழரை சனி வேற. அதனால் இந்த சமயம் சம்பளம் உயர்வதற்கான வாய்ப்புகள் செழுமையாக உள்ளது.
இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செய்யும் தொழில் மூலியமா எப்படிப்பட்ட முன்னேற்றம் அடைவார்கள்?
கும்பராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் பாவத்திலே செல்லுகிறார்.
ஆகையினால புதிய வகையான தொழில் ஆர்வங்கள் ஏற்படும். ஒரு நாளாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு தொழிலை சேர்த்து செய்வோங்கிற ஆசைகளுடன் புதிய தொழில்கள் செய்வதன் மூலமாகவும் லாபங்கள் உயரும்படியான வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுகின்றது.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல முதலீடு செய்யலாம் இந்த மாசம்?
பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு சனி பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே செல்லுகின்றார். ஏழரை சனி ஒரு பக்கம். அதனால முதலீடுகள் செய்வதற்கு அப்படிங்கிறதுக்கு நீண்ட கால முதலீடுகள் செய்வது நல்லது. இன்னைக்கு முதலீடு பண்ணால் நாளைக்கே பணம் கிடைக்குமாங்கிற மாதிரி இல்லாம ஒரு நீண்ட கால முதலீடான ஒரு விஷயத்திலே முதலீடு செய்தார்களே ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலனை கிடைக்கும். ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால கும்பராசிக்காரங்க சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்கள். ஆஞ்சநேயருக்கு சிறப்பான முறையிலே வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி அர்ச்சனை செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலனை அதிகமாக பெறுவீர்கள். செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.